வணக்கம் மக்களே. பொதுவா என்னுடைய சேனல் மூணு வருஷமா பார்ப்பவர்களுக்கு தெரியும், நம்ம வீக்கெண்ட் சனிக்கிழமை அப்படின்னாலே எப்படியுமே ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணி அதுக்கு முதல்ல நம்ம சில தகவல்களை வந்து சொல்லிடுவோம், யாரு ஃபர்ஸ்ட் சேவ் அப்படின்னு. இந்த சீசன்ல முதல் முப்பத்தஞ்சு நாட்களுக்கு முதல் நம்மளும் அப்படிதான் பண்ணி கொண்டிருந்தோம். ஆனா அந்த முப்பத்தஞ்சாவது நாள் பிரதீப் அவர்களுடைய வெளியேற்றத்துக்கு அப்புறம் நம்ம அந்த ஒரு வீக்கெண்ட் எபிசோட்னாலே, அதுவும் போன வீக் கமல்ஹாசன் பண்ண விடயம், அப்ப கமலோட எபிசோட் அப்படின்னாலே நம்ம இக்னோர் பண்ணத்தான் நம்மளுடைய மைண்ட் வரும், அந்த ஆர்வம் இல்லாம போச்சு. அப்ப அதனாலேயே நம்ம அந்த அப்டேட் கேட்கிற நண்பர்களுக்கும் நமக்கும் இருக்கிற ஒரு தொடர்பு ஒன்று, அதுவும் வந்து அவங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லாம போயிட்டு, உள்ளுக்குள்ள ஐ மீன் இருக்கும் நபர்கள் அவங்களுக்கும் வந்து அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம போச்சு. போங்கய்யா இவர் வந்து மாயாபுராணம் தான் பாடுவாரு அப்படின்னு. அப்ப அதனாலேயே சில என்னுடைய கோலை வந்து அந்த நண்பர் எனக்கு அப்டேட் தர நண்பர் எடுக்கல. பட் அதுக்கு பல வேறு சில பேர்கிட்ட நான் கேட்டிருந்தேன். இப்போ வந்து சோஷியல் மீடியா எங்கே பார்த்தாலும் ஒரு நல்ல விடயம் போய்கொண்டிருக்கு. அர்ச்சனா அவர்கள்லாம் ஃபர்ஸ்ட் சேவ் ஆனாங்க, அர்ச்சனா அவர்களுக்கு வேற லெவலில் விசில் சத்தமும் கைதட்டல்களும் கிடைச்சிது அப்படின்னு. அப்ப அதே மாதிரி தான் நான் இப்போ வேறு சில நண்பர்களோட பேசியிருந்தேன். வழக்கமாக எனக்கு அப்டேட் தரவர் எடுக்கல, வேறு சில நண்பர்களோட பேசிக்குள்ள அவங்க வந்து சொன்னது என்ன அப்படின்னா, கண்டிப்பாக அர்ச்சனா தான் ஃபர்ஸ்ட் சேவ் ப்ரோ, கைதட்டல்கள் வேற மாதிரி அவங்களுக்கு பறந்துது அப்படின்ற மாதிரி. ஸோ உண்மையிலேயே அது நடந்திருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இந்த ஒரு விடயம் அர்ச்சனா அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவை. ஏன் அப்படின்னா லைவ் வந்து பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவ்வளோ தூரம் அந்த பொண்ணு நொந்து போயிட்டாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் அனன்யா அவர்கள் வெளியில போவைக்குள்ள அர்ச்சனா அவர்களை கடைசியா சேவ் பண்ணது. அது மட்டும் இல்லாம போன வீக்கெண்ட் கமல்ஹாசன் பண்ண தனி மனித தாக்குதல். அப்ப இந்த வீக்கெண்ட் வரைக்குள்ள இப்ப நமக்கே வந்து கமல்ஹாசனோட எபிசோட் அப்படின்னா ஐயோ இவர் வந்துடுவாரு, இவருடைய முகத்தை பார்க்கணுமே, இந்த பொய்யை கேட்கணுமே, மாயா புராணத்தை கேட்கணுமே அப்படின்னு நம்ம டிவியை ஆஃப் பண்ண தோணும், சரிங்களா? பட் அர்ச்சனாக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றதுக்காக தான் பல மக்கள் பார்க்குறாங்க. இவ்வளவு நெகட்டிவிட்டியை தாண்டி மக்கள் பார்க்க காரணம் ஒரே ஒரு காரணம், அர்ச்சனா அப்படின்னு ஒரு பெண், அந்த பெண்ணோட வெற்றி, அதை வந்து நாங்கள் பார்க்கணும் என்பதற்காக தான் மக்கள் வந்து பார்த்து கொண்டிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கைக்குள்ள கண்டிப்பாக அர்ச்சனா அவர்களுக்கு வந்து இன்று வந்து அவங்களுக்கு ஒரு பெரியதொரு மோட்டிவேஷன் தேவை. அதை கமல்ஹாசன் கொடுக்க தேவையில்லை, நாங்கள் கொடுக்கவும் சொல்ல தேவையில்லை, அவங்களுக்கு கிடைக்கிறத தடுக்க வேணாம் அப்படின்றது தான். இப்போ ஓவர்மேக்ஸ் மீடியாவாக இருக்கட்டும், டோர்மேக்ஸ் மீடியா இதாக இருக்கட்டும், ஷூட்டர் கேமாக இருக்கட்டும், எல்லா இடமுமே அர்ச்சனா அவர்கள் தான் முதலிடம். அண்ட் ஓட்டிங்ல அஞ்சு லட்சம் ஓட்டுங்க கிட்டத்தட்ட அர்ச்சனா அவர்களுக்கும் ரெண்டு முதலாவது இடத்துல இருக்க அர்ச்சனா அவர்களுக்கும் ரெண்டாவது இடத்துல இருக்க தினேஷ் அவர்களுக்கும் கிட்ட மூன்று லட்சத்தி இருபதாயிரம் ஓட்டு கிட்ட டிஃபரெண்ட். அந்த அளவுக்கு மக்கள் வந்து அர்ச்சனாவை தொட தொட முடியாத உச்சத்துல வச்சிருக்காங்க. அப்ப அந்த உண்மை அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலே போதும். சிம்பிளா நீங்க அவங்கள சேவ் பண்ணி விட்டீங்கனாலே அங்க கைதட்டல் பறக்கும், விசில் சத்தம் பறக்கும், அது ஒன்னே போதும் அர்ச்சனா அவர்களை பூஸ்ட் பண்ண. She will be back. இதுதான் நடந்திருக்கு அப்படின்றாங்க. And I am very happy. So let see, சரிங்களா? ஏன்னா அப்படின்னு இப்போ எனக்கு என்னன்னா, நான் போன வீக்கும் வந்து ஆரம்பத்தில் ஒரு சில விடயங்கள் இப்படி தான் நான் பார்த்தேன், அர்ச்சனா வந்து ஃபர்ஸ்ட் சேவ் ஆயிட்டாங்கன்னு. அதுக்கு முதலுக்கு முதல் வீக்கும் அவங்க நாமினேஷனில் வரைக்கும் அவங்க தான் ஃபர்ஸ்ட்டு, எல்லா வீக்கும் அவங்க தான் ஃபர்ஸ்ட்டாக இருக்காங்க நாமினேஷனில் வரைக்குள்ள. அப்பையும் வந்து அந்த சோஷியல் மீடியாவில் ஃபேஸ்புக்கிலலாம் அர்ச்சனா தான் ஃபர்ஸ்ட்டு அப்படின்னு. பட் எபிசோடை பார்த்தா வேறு ஏதோலாம் நடந்திருக்கும். அப்போ அதனால தான் நமக்கு வந்து இப்படியான விடயங்களை பார்த்தாலும் மனசு கொஞ்சம் நம்ப முடியாமல் இருக்குது. பட் வட்டவ இந்த நம்பிக்கையோடு நான் எபிசோட் பார்க்குறேன், பார்ப்போம். கண்டிப்பாக ஆஃப்டர் லாங் டைம் ஒரு வீக்கெண்ட் எபிசோடில் ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு நம்புகிறேன், சரிங்களா? ஸோ நமக்கு கிடைக்கிற தகவல்களின்படி அர்ச்சனா அவர்கள் ஃபர்ஸ்ட் சேவு, அரங்கம் அதிரும் கைதட்டல்கள் விசில் சத்தல்களோட அர்ச்சனா அவர்கள் வந்து சந்தோஷப்பட்டாங்க அப்படின்றதான் கிடைக்கப்படுகின்ற தகவல், சரிங்களா? Let's see மக்களே. ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சனா அவர்களை வந்து ஒரிஜினல் ஈஸ்வரி ஸ்ரேயா ரெட்டி மேம் அவர்களே பாராட்டியிருக்காங்கன்னு நம்ம நேற்று முந்தா நாள் சொன்னோம்ல, அந்த விடயங்கள் இப்போ சோசியல் மீடியாவில் வைரல் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த படத்தில் ஒர்க் பண்ண டைரக்டர்ஸ், கோ ஒர்க்கர்ஸ், அந்த டீம்ல இருக்க பல பேர், சரிங்களா, அவங்க வந்து அர்ச்சனா அவர்களை பார்த்து பாராட்டியிருக்காங்க, வியந்திருக்காங்க. அண்ட் அவங்களுடைய நான் ஆல்ரெடியே சொல்லியிருக்கேன், நம்மளுடைய நிறைய நண்பர்கள் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸாக இருக்காங்க. அண்ட் அவங்க மூலமா பல தகவல்கள் கிடைச்சது. இந்த பொண்ணு செமையா இருக்காங்க, முக்கியமா ஸ்கிரீன் பிரசன்ஸ் வந்து வேற மாதிரி இருக்கு, நெயில் it அப்படின்ற மாதிரி அவங்க பாராட்டியிருக்காங்க. Which means Tamil cinema எல்லாமே அர்ச்சனா அவர்களுடைய அந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து பேசப்பட்டிருக்கு. ஸோ ஹேட்ஸ் ஆஃப் அர்ச்சனா, சரிங்களா? ஒரு பிக் பாஸ் மேடையை எப்படி யூஸ் பண்ணணும், ஒரு டாஸ்க் கொடுத்தா அதை எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படி என்பதை அர்ச்சனா அவர்கள் சிறப்பாக வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ இது அர்ச்சனா அவர்கள் வந்து இது வந்து நான் ஆல்ரெடி சொல்றதுதான், அர்ச்சனா அவர்கள் பல பெண்களுக்கு முன்னுதாரணம் அப்படின்னு. அதே போல பல பிக் பாஸ் கண்டஸ்டன்ட் கண்டஸ்டன்ட்ஸ்க்கு வந்து அர்ச்சனா அவர்கள் ஒரு முன்னுதாரணமா இருக்காங்க. அவங்க வந்து நம்ம எல்லாருமே பார்த்தோம், இந்த ரோல் கொடுக்கக்குள்ள அவங்களுக்கு பெருசா விருப்பம் இல்லை, ஏன்னா ஏன் நெகட்டிவிட்டி ரோல் அப்படின்னு இருந்து. அண்ட் ஆரம்பத்திலே அவங்க சொல்லியிருப்பாங்க, அவங்க ஒரு வில்லியா பண்ணியிருப்பாங்க ஒரு சீரியல்ல, I think Raja Rani டூன்னு நினைக்கிறேன். அப்ப அந்த ஒரு இதை மாத்தணும், நான் யாருன்னு மக்களுக்கு என்னுடைய உண்மையா மக்கள் இப்ப இப்ப மக்களை பொறுத்த இப்ப மக்களை பொறுத்த வரைக்கும் இப்ப பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ஒரு மக்களுக்கு நெகட்டிவிட்டி பிடிக்காது கண்டிப்பா, நம்ம தமிழ் மக்களுக்கு நெகட்டிவிட்டி பிடிக்காது, யாருக்கு பிடிக்கும் நெகட்டிவிட்டி, சரிங்களா? அதனால இந்த சீசன் செவனையும் கமல்ஹாசனையும் மக்கள் இவ்வளவு தூரம் கழுவி ஊத்துறாங்க, நெகட்டிவிட்டியான பீப்புள் உள்ளுக்குள்ள இருக்காங்க, இவர் நெகட்டிவிட்டியா பண்றாருன்னு. அப்ப அர்ச்சனா அவர்கள் அழகா ஒரு விடயம் ஆரம்பத்திலே சொல்லியிருப்பாங்க, நான் வில்லியா நடிச்சிட்டேன், பட் என்னோட ரியல் கேரக்டர் என்ன அப்படின்னு காமிக்க தான் ஃபர்ஸ்ட் நான் பிக் பாஸ்க்குள்ள வந்தேன்னு. அவங்க சொர்க்க தங்கம், அவங்கள ஃபர்ஸ்ட் வீக்கே மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, she is beautiful soul அப்படின்னு. அதனால அவங்கள மக்கள் உச்சத்தில் வச்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள எகெயின் ஒரு நெகட்டிவ் கேரக்டரா அப்படின்னுக்குள்ள அவங்க வந்து அதை வருத்தப்பட்டாங்க, ஏன் எனக்கு மட்டும் இப்படி வில்லி கேரக்டர் அப்படின்னா. அதுக்கப்புறம் பிக் பாஸ் மோட்டிவேட் பண்ணி வேற லெவல்ல இவன் விருப்பம் இல்லாம கூட அந்த பொண்ணு கொடுத்த பொறுப்பை எப்படி பண்ணியிருக்காங்க, சும்மா நெயில் it. சரிங்களா? எப்பயுமே நம்ம ஒரிஜினலா போல இன்னொரு விடயம் பண்ணிக்கலாம், அது நிகராக முடியாது. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினலும் பெஸ்டா இருக்கு, இங்க இவங்க பண்ணதும் சூப்பரா இருக்கு. ஸோ இதை வந்து பல பேர் சினிமாவை சேர்ந்தவர்களை பாராட்டின விதம் தான் அர்ச்சனா அவர்களுடைய அந்த அவங்க கலைக்கு கொடுக்கிற மரியாதைக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி, அவங்களுடைய திறமைக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. சல்யூட் விஜய் அர்ச்சனா அவர்கள். அடுத்தது இன்னொரு விடயம் துவாரகன் ப்ரோ அவர்கள் சொல்லியிருந்தாங்க, மக்கள் நீங்க எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரியல, கமல்ஹாசனை வந்து பூர்ணிமா வந்து சொல்லியிருப்பாங்க குடிகாரங்கள் குடிகாரங்கள்னு. அதை வந்து அவர் கரெக்ட் அப்படின்னு நிரூபிக்கிற விதமா இன்னைக்கு ஒரு விடயம் பண்ணியிருக்காரு. போன வீக் வந்து ஞாபகம் இருக்கா மக்களே, மணிக்கு வந்து ஜெலோ கார்டு கொடுத்தாரு. என்ன காரணம்னா ட்ரூ கலர்ன்றது கெட்ட வா அது தப்பான வார்த்தை அப்படின்ற மாதிரி அவராக ஒரு நாடகம் ஆடி கொடுத்தாரு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த முதலாவது ப்ரோமோல சாயம் வெளுத்திட்டது, சாயம் வெளி வந்து விட்டது அப்படின்னு. சாயம் அப்படின்னா ஆங்கிலத்துல கலர்ன்னுவாங்க, வெளுத்து விட்டது அப்படின்னா வந்துட்டுன்னுவாங்க. ட்ரூ கலர் கமிங் அவுட், அதுதான் கமல்ஹாசன் இன்னைக்கு சொல்லியிருக்காரு. போன வீக்கெண்ட் வந்து மணிக்கு வந்து ஜெலோ கார்டு கொடுத்தாரு, ட்ரூ கலர் கமிங் அவுட்னு சொல்லிட்டீங்க, அது வந்து தப்புன்னு. இப்ப இவரை வந்து சாயம் வெளுத்து விட்டது, சாயம் வந்து விட்டது அப்படின்றாரு. ஸோ இதுதான் மக்களே, ஒரு மனுஷன் நிதானமா இருந்தான் அப்படின்னா கண்டிப்பா அவனுக்கு எல்லாமே ஞாபகம் இருக்கும். பட் கமல்ஹாசன் வந்து லைவும் பார்க்கறல, எபிசோடும் பார்க்கறல, மக்கள் போடுற குறும்படமும் பார்க்கறல, சோசியல் மீடியால என்ன நடக்குது அப்படின்றது அதை பற்றியெல்லாம் அவருக்கு கேரள மாயா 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 தான். ஆனாலும் தான் பேசிய வார்த்தைகள் கூட தனக்கு ஞாபகம் இல்லையா அப்படின்றதான் எனக்கு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்காக கிடக்கு மக்களே. போன வீக் வந்து அப்படி பண்றாரு, அப்ப இந்த வீக் வந்து ஒருத்தன் எழுதி கொடுத்தா கூட அதை வாசிக்காம இது நான் போன வீக் சொன்னால அப்படின்னு அவர் ஞாபகம் இருக்கணும்ல. அப்ப அது கூட அவர் ஞாபகம் இல்லாம பண்ணைக்குள்ளதான் எனக்கு பூர்ணிமா சொன்னது நூறு வீதம் உண்மைதான் போல இருக்கு. குடிகாரங்கள் குடிகாரங்கள்னு அந்த பூர்ணிமா சொன்னதுலயே இந்த எழுபத்தாறு நாள்ல பூர்ணிமா சொன்னதுலயே ஒரே ஒரு கரெக்டான விடயம் இதான் போல இருக்கு. நீங்க இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ அர்ச்சனா அவர்கள் சேவாகிற மொமெண்ட், ஃபர்ஸ்ட் சேவாகிற மொமெண்ட், அதை வந்து கண்டு ரசிக்க I am waiting. சரிங்களா? அந்த ஒரே ஒரு ரீசனுக்காக தான் இன்னைக்கு எபிசோடுக்கு வெயிட்டிங். சரிங்களா? மற்றபடி இந்த ரெண்டாவது ப்ரோமோல ஏதோ இவர் பூர்ணிமாவை வச்சு செய்தாராம், கேள்வி கேட்கிறாராம் அப்படின்னு அதெல்லாம் கண் துடைப்பாத்தான் இருக்கும். சரிங்களா? நம்ம எழுபத்தாறு நாள்ல பார்த்து ஏமாந்துட்டோம். ஆஹ் இன்னைக்கு மட்டுமே என்ன வழக்க வழக்கம் வீக்கெண்ட் தானே நடக்கிறது. மாயாவை கேள்வி கேட்கிற மாதிரி ஒரு ப்ரோமோ வரும், எபிசோட்ல போய் பார்த்தா ஒன்றும் இருக்காது. பூர்ணிமாவை நிக்ஷனை திட்டுற மாதிரி ப்ரோமோ வரும், எபிசோட்ல போய் பார்த்தா அதுக்கு பார்த்தா இவர் ஏதாவது பாதுகாப்பாக இருந்திருப்பாரு. ஸோ அப்படியெல்லாம் ஏமாற வேணாம். ஸோ நான் ஒரே ஒரு ரீசனுக்கு தான் அர்ச்சனா அவர்கள் அவங்க ஃபர்ஸ்ட் சேவார மொமெண்ட் அதை பார்க்க மட்டும்தான் இன்று வீக்கெண்ட் எபிசோட்டுக்கு நான் வெயிட் பண்ணுறேன். சரிங்களா? நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி மகளே.